அனைவருக்கும் வணக்கம். அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், பெருந்தொழுவிலிருந்து ஒரு பொம்மேரியன் டாக் நாய்க்குட்டி ஒன்று கேன்சர், டிவிடி கேன்சரில் என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்து அவங்க ஒய்ஃபு வந்து கம்பெனிக்கு போயிட்டு வர்றப்போ அந்த குட்டி வந்து அவங்க பின்னாடியே வந்திருக்கு. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு போக சொல்லி போ போன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது விடாமல் அவங்க பின்னாடியே வந்திருக்கு. சரி, குழந்த நம்ம இதாக வருது, நம்ம அதை எப்படி விரட்டுறதுன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே வரவோ அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அது அவங்க வீட்டு வாசல்லையே படுத்துட்டு 2 நாள் போக மாட்டேன்ருச்சாமா. அது வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் இந்த மாதிரி குட்டி வந்திருக்கு ஆனந்தி மேடம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி அதை நீங்கள் வச்சுருங்க, அது யாராவது பக்கத்தில் காணா போயிருக்கு அப்படின்னு சொன்னால் தேடி வருவாங்க, அப்படி வரலன்னா நம்ம அடுத்த முடிவு என்னங்கிறத பார்த்துக்கலான்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவருக்கு அந்த டிவிடி கேன்சர் இருந்தது தெரியல. அவரும் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்காரு. 2 நாளாக யாரும் தேடி வரலை. அதுக்கப்புறம் அவர் இந்த மாதிரி அதாவது அந்த குட்டி போடுற இடத்துல புண்ணாக இருக்குது மேடம் நான் சொல்லவும் அது நம்மளுக்கு கேன்சருங்கிறது உறுதியாயிடுச்சு. சரிங்க நீங்கள் வச்சிருங்க, நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவரும் பக்கத்தில் லோக்கலில் வந்து ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதாவது பெருந்தொழுவில் இருக்கிற வெட்டினரி கிளினிக்கு. அவங்க அது வந்து கட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அதை ரெடி பண்ணுனா நானே வச்சுக்கிறேன் மேடம் அப்படின்னு சொன்னார். அதை ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், நீங்கள் கொண்டு வந்து குட்டியை கொடுங்கன்னு சொன்ன உடனே குட்டி வந்து அவர் நம்மக்கிட்ட கொடுத்த நாள் வந்து நம்மளுக்கு வந்து சொன்னது வந்து நவம்பர் 8ஆம் தேதி. அதுக்கப்புறம் ஒரு 5-6 நாள் கழித்து தான் இந்த குழந்த நம்ம குடிலுக்கு வந்தது. அவர் தான் ரெஸ்கியூ பண்ணி நான் வந்து டிரான்ஸ்போர்ட்டு கொடுத்து அவரை கொண்டு வந்து விட்டுட்டு போனார். ஆனால் இவங்க குழந்த வந்து காணா போனது வந்து 16ஆம் தேதியோ 17ஆம் தேதியோ காணா போயிருக்கு. ஏன்னா நவம்பர் 16ன்னு சொல்கிறாங்க, 17 காலையிலன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து இவங்க குட்டி வந்து ஏற்கனவே ஒரு தடவை காணா போய் மறுபடியும் வந்திருக்கு. அது ஃப்ரெண்ட்லியாக பழகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் ஒரு நாடி ஜோதிடர். இவர்கிட்ட இருந்து நான் ஒரு குட்டி வாங்கி நம்ம வீட்டில் வளர்க்குறேன். அந்த குட்டிக்கு 6 வயசு ஆச்சு. அவள் தான் சின்னி. இவங்க வந்து ப்ரீடுக்கு விட்டு அந்த குட்டிகளை வந்து முதல்ல வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது ப்ரீடுக்கு விடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவர் வந்து அந்த குழந்தைய எப்படியோ அவங்க வீட்டில் வேலைக்கு வந்தவங்க கதவை திறந்துருப்பாங்களாட்டிருக்கு, அந்த குழந்த வழி மாறி போயிடுச்சு. போன குட்டி காணான்னு சொன்னோன்னே நம்ம சேனலை பார்த்து பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த குழந்த வந்து தெருவில் விட்டுட்டாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க, நீங்கள் போய் கேளுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இவர் நல்லா எனக்கு நல்லாவே தெரியும். பட் இவர் வந்து எங்கள் அண்ணாகிட்ட போய் நம்ம வீடை கேட்டு இங்கே வந்து நம்ம வீட்டு முன்னாடி நேற்று அதாவது ஆர்கியூ பண்ணார், இந்த குழந்தை என் குழந்த தான் அப்படின்னு. நான் வந்து சிலதெல்லாம் சொன்னேன், அது ஒத்து வந்தது. பட் இவர் சொன்ன டேட்டும் அந்த குட்டி நம்மக்கிட்ட வந்த டேட்டும் வித்தியாசமாக இருந்தது. அப்பயும் நான் சொன்னதுக்கு அவங்க கேட்கல. நாங்கள் வந்து பார்க்குறோம் பார்க்குறோம் பார்க்குறோன்னாங்க. சரி பரவாயில்ல வாங்கன்னு சொன்னோம். ஏன்னா அவளுக்கு வயசு 10 ஆச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த குழந்தை சின்ன குழந்தையா இருக்குது. அப்புறம் அந்த மடியெல்லாம் வந்து பார்த்தாங்க. அந்த 10 வயசான குழந்தைக்கு ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி மடி வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மூக்கில் கொஞ்சம் கருப்பாக இருக்குது, இது எங்கள் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நேற்றே நான் சொன்னேன், ஆனால் அவங்க கேட்கல. இருந்தாலும் அவங்களோட சந்தேகத்தை தீர்த்துக்கிட்டுன்னு கூப்பிட்டு வந்தேன். பார்த்தாங்க, அவங்க குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பட் இவங்க குழந்தைய யாரோ ஒருத்தர் வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு போனதாக இவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நான் செந்தில் சார்கிட்ட சொல்லி, ட்ரஸ்ட்டில் இந்த குழந்தை இருந்தால் தயவு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துர்லாம் சார், ஏன்னா அவர் வந்து தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு அழுகிறப்ப மனசு ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதை விட அது கூட சேர்ந்த இன்னொரு குழந்தையும் சாப்பிடவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அந்த பசங்க கூட கொஞ்சம் நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து ரொம்ப அழுகிறார் பாவம் அந்த குழந்தைக்காக. 10 வயசு என் கூட இருந்தது, இன்னும் கொஞ்ச நாள் எங்கிட்டே இருந்து அது இறந்தாலும் கூட பரவாயில்லன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கு வந்து பீடிங் ஆகிட்டுருக்கு, டிவிடி இருக்குது. ஆனால் இவங்களுக்கு கேன்சர் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் வளர்க்குறவங்க அந்த குழந்தைய பாதுகாப்பாக வச்சுருக்கணும். பாதுகாப்பாக வைக்காமல் இருந்தது அவங்க தவறு தான். நன்றி, வணக்கம்.